Pakistan மீது இந்தியா அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. பாகிஸ்தானின் ஐந்து இடங்களில் இந்த தாக்குதல் நடைபெற்றதாகவும் தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இந்திய பாதுகாப்புத்துறை தகவலை வெளியிட்டுள்ளது. Operation Sindoor என்ற பெயரில் இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்ததாக தற்போது செய்தியானது வெளியாகியுள்ளது. நீதி நிலைநிறுத்தப்பட்டதாக இந்திய ராணுவம் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளது. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை அழித்து வரும் இந்திய ராணுவத்திற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து மட்டுமே இந்தியாவின் தாக்குதல் நடைபெற்று வருவதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தகவலை தெரிவித்துள்ளார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது இந்தியா அதிரடி தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இந்த ஏவுகணை தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர் என்ற தகவலானதும் வெளியாகியுள்ளது. பொதுமக்கள், பொருளாதார மண்டலங்கள், பாகிஸ்தான் ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை என அஜித் தோவல் தெரிவித்துள்ளார். லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்புகளின் தலைவர்கள் தங்கியுள்ள பகுதிகளை குறிவைத்து மட்டுமே இந்திய ராணுவம் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. பாகிஸ்தானின் ஐந்து பகுதிகளில் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியதை உறுதி செய்தார் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப். இந்தியாவின் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என பாகிஸ்தான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாகிஸ்தான் மீது, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீது இந்திய ராணுவம் அதிரடி தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய பாதுகாப்புத்துறை தகவலை தெரிவித்துள்ளது. Operation Sindoor என்ற பெயரில் இந்திய ராணுவம் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. நீதி நிலைநிறுத்தப்பட்டதாக இந்திய ராணுவம் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளது. இது தொடர்பான தனது கருத்துக்களை பகிர்வதற்காக நம்முடன் மேஜர் மதன் இணைகிறார். வணக்கம் சார். எந்திரிச்ச உடனேவே பாகிஸ்தான் மீது இந்தியா அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளதை நாம் தற்போது செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கருத்துக்களை பதிவு செய்யலாம் மேஜர் சார்.
இது நம்ம எதிர்பார்த்த தாக்குதல் தான். இந்த இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கும் போது நான் Tamil Janam க்கு சொல்லியிருந்தேன், பாலக்கோட்டோட ஒரு ஐந்து மடங்கு பெரிய தாக்குதலாக தான் இருக்கும். இதுல ஏவுகணைகள் பயன்படுத்தப்படும். இதுல மிக முக்கியமா பாவல்பூர், பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்துல இருக்கக்கூடிய பாவல்பூர், முசஃபராபாத் குறிவைக்கப்படும் நான் ஒரு ஒரு கணிப்பு என்னோட இருந்திருந்தது. இன்னைக்கு நிஜமா இருக்கிறது. ஒன்பது லொகேஷன், அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பிஓகேவுக்குள்ள, நான்கு வந்து பாகிஸ்தானுக்குள்ள. பாவல்பூர், முரித்கே, குல்பூர், பிம்பர், சாக் அம்ரு, பாக், கோட்லி, சியால்கோட், முசஃபராபாத். முசஃபராபாத் இதுல ரொம்ப முக்கியமான இடம். பாவல்பூர் ரொம்ப மிக முக்கியமான இடம். சியால்கோட் மிக முக்கியமான இடம். ஏன்னா சியால்கோட்ல தான் இவங்களுடைய அந்த ராணுவம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருக்காங்க. ரெண்டாவது, இப்போ எக்கச்சக்கமான பொய் செய்திகள் பாகிஸ்தான் ஏற்கனவே பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜோத்பூர்ல ஒரு விமான விபத்துல நம்மளுடைய ஒரு விமானப்படையோட விமானம் கீழே விழுந்தது. அதை எடுத்து இன்னைக்கு இவங்க சுட்டதா இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சைனாவுடைய தயாரிப்பு ஜே எஃப் செவன்டீன் ரக விமானத்தையும் இப்ப இந்திய விமானப்படை சுட்டு வீழ்த்தியதா செய்திகள் வருது. இது மிகப்பெரிய லெவல்ல முப்படைகளும் ஒன்றா சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுக்கு பிறகு நடத்திய மிகப்பெரிய தாக்குதல். இப்போ இதனுடைய ராஜதந்திரம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய அந்த ஐஎஸ்பிஆர்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய இராணுவத்துடைய அதிகாரப்பூர்வ ஊடக பிரிவு அவங்க சொல்றது, இல்ல இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள நுழையல, ஆனா லாங் ரேஞ்ச் ஏவுகணைகளை வைத்து எங்களை தாக்கியிருக்கிறாங்க, இதற்கான நாங்க பதிலடியை கொடுப்போம் அப்படின்ட்டு. இந்திய விமானப்படை எவ்வளவு தூரம் உள்ள போய் தாக்கியிருக்கிறாங்கன்றது நமக்கு தெளிவாவே தெரியும். பட் இந்த ஒரு கூற்றுனால இந்தியாவுடைய போர் விமானங்கள் அவங்களுக்குள்ள போகலன்னு அவங்களே சொல்லும் பொழுது இந்த இடத்துல நம்ம ஒரு ராஜதந்திரமான ஒரு நடவடிக்கையை நம்ம ஒன்று எடுத்திருக்கோம். ஸோ நம்மளை அக்ரஸரா பார்க்க முடியாது. அமெரிக்காவுக்கு இதுக்கான ப்ரெஸ் பிரீஃபிங், அமெரிக்கா அதிபருக்கும் இதுக்குண்டான அப்டேட் வந்து கொடுத்தாச்சு. இதற்கு பிறகு இவங்க ஏதாவது தாக்குதல் நடத்தணும்னு முற்பட்டால் நீங்க எழுதி வச்சுக்கங்க, அடுத்தது பிரம்மோஸ் ரக ஏவுகணைகள் அவங்களோட நகரங்களை தாக்கும்.
சார், இப்போ ஏவப்பட்டிருக்க இந்த ஏவுகணைக்கும் நீங்க சொல்லக்கூடிய இந்த பிரம்மோஸ் ஏவுகணைக்கும் என்ன வித்தியாசம்? அது எந்த மாதிரியான தாக்கங்களை பாகிஸ்தானியர்கள் மீது ஏற்படுத்த போகிறது சொல்ல முடியுங்களா சார்?
யூஸ் பண்ணியிருக்கிறது ஸ்பைஸ் மற்றும் ப்ரெசிஷன் கைடட் மியூனிஷன்ஸ் நம்ம சொல்லுவோம். இது வந்து காமிகாசி மியூனிஷன்ஸ் சொல்லுவோம். இதோட வீடியோஸ் எல்லாம் இன்னும் வெகு விரைவில் வரும், இது எப்படி தாக்கி எப்படி அழிச்சிருக்குன்றது. இது குறிப்பிட்ட ஒரு டார்கெட், ஒரு நகரத்துக்குள்ள ஒரு பின்கோடு, அந்த பின்கோடுக்குள்ள ஒரு தெரு, அந்த தெருவுக்குள்ள நான் ஒரு மூணு வீட்டை தூக்கணும் அப்படின்ற போது இந்த ரக ஏவுகணைகள் மீட்டியார் மற்றும் ஸ்கால்ப் மற்றும் நம்மளுடைய ஹேமர் ரக மிசைல்ஸை யூஸ் பண்ணிருக்கிறாங்க. இது ரஃபேலை உபயோகப்படுத்தி யூஸ் பண்ணப்பட்ட மிசைல். ரஃபேல் கூடவே பிரான்ஸோட நம்ம சேர்த்து வாங்கினது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரஃபேல் பத்தி கண்ணாபின்னான்னு அந்த பொய் செய்திகளை பரப்பி விடும்போது ரஃபேலை நம்ம அதிகமா விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்றது. அதுல அதிகமா விலை கொடுத்து வாங்கினதுக்கு காரணம் இதுக்கு கூட வரக்கூடிய மிக முக்கியமான ஏவுகணைகள். இது வானிலிருந்து ரஃபேல் விமானங்கள் மூலியமாக நாம் தரையில இருக்கக்கூடிய target surface air to surface missile அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். பிரம்மாஸ் அப்படின்றது கடற்படை மூலியமாவும் சரி, விமானப்படை மூலியமாவும் சரி, தரைப்படை மூலியமாவும் நம்மளுடைய ராணுவ மூலியமாவும் எங்கிருந்து வேணாலும் ஏவ முடியும். பிரம்மாஸ் அப்படின்றது இதற்கு அடுத்த லெவலுக்கான தாக்குதல். இதோடைய தாக்கம் அப்படின்றது மிக மிக அதிகமா இருக்கும். இப்ப நம்ம யூஸ் பண்ணிருக்கிற மிசைல் குறிப்பிட்ட ஸ்பெசிபிக்கா தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய டார்கெட்ஸை நம்ம தூக்கியிருக்கோம். பிரம்மாஸ் நாளைக்கு அனுப்பிச்சு விட்டோம் அப்படின்ற போது அது ஒரு தெருவே தூக்கக்கூடிய அளவுக்கான சக்தி வாய்ந்தது.
பாகிஸ்தான் மீது இந்தியா அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள பயங்கர முகாம்களை அழித்து வரும் இந்தியா தற்போது ஐந்து இடங்களில் தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருவதாகவும் நாம் தற்போது செய்தியை பார்த்து வருகிறோம். சார் மதன் சார், தீவிரவாத அமைப்பு மீது மட்டும்தான் தாக்குதல் நடைபெற்று வருவதாக நம்முடைய இந்திய ராணுவமானது தெரிவித்துள்ளது. ஆனால் பாகிஸ்தான் என்னவோ இந்தியா மீதே நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தியுள்ளதுன்ட்டு, இது தொடர்பான கருத்துக்களையும் பதிவு செய்யலாம் மதன் சார்.
இல்ல, அது அவங்க இப்போ ஏன்னா அவங்களுக்கு இப்போ இதுக்கு இதை விட அவமானம் எதுவுமே இருக்க முடியாது பாகிஸ்தானுக்கு. ஸோ அதனால நாங்க இந்தியா மேல திரும்ப தாக்குவோம்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம தீவிரவாத முகாம்களை வச்சு இங்க தீவிரவாதிகளை பாகிஸ்தானுக்கு நம்ம அனுப்புறது கிடையாது. அவங்களோட தீவிரவாத முகாம்களை நம்ம தாக்கியிருக்கிறோம். உலகம் நமக்கு கொடுத்த அறிவுரை இது, இந்த நேரத்துல போர் வேணாம், தென் தென்னாசியால இது ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படும், அணு ஆயுதங்களை கொண்ட நாடு எல்லாம் சொல்லும் பொழுது நாம இப்ப உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் ரொம்ப தெளிவான மெசேஜ். தீவிரவாத தாக்குதல் வந்த இந்தியா மேல கொடுக்கப்பட்டால் அந்த தீவிரவாத முகாம்கள் எங்கிருந்தாலும், இந்த முறை நம்ம கை வச்சிருக்கிறது பாவல்பூர். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப அவங்க பஞ்சாப்ல மிக முக்கியமா ஜெய்ஷ் இ முகமது அப்படின்ற அந்த படு பயங்கரவாத அமைப்பு, தீவிரவாத அமைப்போட தலைமையகத்தின் மேல நம்ம கை வச்சிருக்கிறோம். இப்ப இதற்கு இவங்க நகரங்களை, இந்தியாவுடைய நகரங்களையோ இல்ல ஜம்மு போன்ற எல்லை நகரங்களையோ இவங்க தாக்க முற்பட்டால் இதற்கு பதிலடி கடுமையானதாக இருக்கும். இப்ப இப்படி இவங்க தாக்குனாங்க அப்படின்ற போது உலகம் பாகிஸ்தான் கூட நிக்காது. ஏன்னா நம்ம தாக்கி இருக்கிறது பொதுமக்கள் எல்லாம் இல்லாம நம்மளுடைய உளவுத்துறை மிக சிறப்பாக செயல்பட்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இவர்கள் தீவிரவாதிகள் எங்க மாற்றி வைத்தார்களோ அந்த குறிப்பிட்ட முகாம்களை இந்தியா தாக்கி அளித்திருக்கிறது. அந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றே சொல்லியது, நீங்கள் தீவிரவாதிகளை வேட்டையாடுவதற்கு உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அமெரிக்கா செய்யும் என்று. அப்போ இது அமெரிக்காவையும் அவங்க சேர்த்து ப பகைக்கிற மாதிரி வரும். இந்த நேரத்துல சீனாவும் இவங்களுக்கு ஆதரவா நிக்க முடியாது. ஏன்னா நம்ம பாகிஸ்தானுடைய பொதுமக்களையோ இல்ல எதை குறி வச்சோ தாக்கல. ஆனா இவங்க பதிலடிக்கு இந்தியாவை தாக்க முற்பட்டால் அதை தடுக்கிறதுக்கான ஏவுகணைகள் தடுக்கிறதுக்கான சக்தி நம்ம கிட்ட இருக்கு, அவங்களோட விமானங்களை சுட்டு நிறுத்துறதுக்கான சக்தி இருக்கு. அதை பாகிஸ்தான் செய்ய முற்பட்டால் பாகிஸ்தானுடைய நகரங்கள் தாக்கி அளிக்கப்படும். அப்பொழுது இந்தியாவை ஒரு அக்ரஸராகவோ இல்ல இந்தியா ஒரு போருக்கு பின்னாடி அலையக்கூடிய நாடு அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜோ ஒரு இதுவோ உலக அரங்குல வராது. நம்ம விகுத்த வகுத்த ராஜதந்திர வியூகத்துல பாகிஸ்தான் இப்ப சரியா சிக்கியிருக்கிறாங்க. அடுத்த அப்டேட்ல நம்ம டீட்டெயிலா பார்ப்போம்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி மேஜர் மதன் சார்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai Bypass Service Road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.